அதோடு மட்டும் இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த டூமுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த கருத்தை நம்ம மட்டுமா சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த வழிமுறையின் அடிப்படையில சவுதி உலாமாக்கள் எக்கச்சக்கமான பேர் இந்த ஃபத்வாவை கொடுத்திருக்கிறாங்க. பின்பாஸ் ஃபத்வா கொடுத்திருக்கிறாரு. இன்னும் ஏராளமான சவுதி உலமாக்கள் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. எப்படி எப்படிலாம் ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க? இந்த டூமுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இந்த டூமை வந்து பணத்தை செலவு பண்ணி கட்டி இருப்பார்களே ஆனால் இது மிக பெரும் அறியாமையாகும். ஃபத்வா தெளிவா இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கட்டல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கட்ட சொல்லல. ஃபத்வால தெளிவா குறிப்பிடுறாங்க. இந்த டூம் கட்டுவது ஹராம் என்று தெளிவா ஃபத்வா கொடுத்திருக்கின்றார்கள். அதோடு இதை செய்தவர்கள் பாவம் செய்தவர்கள் என்று ஃபத்வா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கபரை அம் சமப்படுத்தாமல் நீ விட்டு விடாதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தரைமட்டமாக்காமல் விட்டு விடாதீர்கள் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இட்ட கட்டளையை மேற்கோள் காட்டி இந்த செய்திகள் சொல்லப்பட்டிருந்த ஃபத்வாக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. பின்பாஸ் தெளிவா சொல்றாரு, கபரின் மீது கட்டடம் கட்டுவது, இந்த டூமு கட்டுவது சிறுக்கின் பால் உங்களை இழுத்து சென்று விடும் என்று சொல்லி தெல்ல தெளிவா சொல்லிவிட்டு, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன், யார் நாம் காட்டித் தராத ஒரு விஷயத்தை மார்க்கம் என்ற பெயரால் செய்கின்றார்களோ அது அல்லாஹ்விடத்தில் மறுக்கப்படும், நிராகரிக்கப்படும் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை மேற்கோள் காட்டி பின்பாஸ் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இன்னொரு ஒரு அறிஞர் தெளிவா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? இது வந்து மன்சூர் என்ற அந்த எகிப்து ஆட்சியாளர் கிறிஸ்தவ சர்ச்சைகளை பார்த்து காப்பி அடிச்சு செஞ்ச வேலை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வணங்கக்கூடியவர்களாக மாறின அந்த கிறிஸ்தவர்கள் என்ன செஞ்சார்களோ அந்த வேலையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்துல செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி எகிப்து சிரியால உள்ள சர்ச்சைகளை பார்த்து காப்பி அடிச்சு இங்கே உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு மேல இந்த டூமை எழுப்பி இருக்கின்றார்கள். இது அன்பு என்ற பெயர்ல சொல்லப்பட்ட செய்யப்பட்ட அறியாமையாகும் என்று சொல்லி இது ஒரு மிகப்பெரிய கொடிய நோய் என்று ஃபத்வா கொடுத்திருக்காங்களே சவுதி உலமாக்கள். இதை வந்து மறுக்க முடியுமா? அப்ப சவுதி அரசாங்கமே அதை இடிக்கிறதுக்கு சமயம் பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில கரெக்டா டைம் பார்த்து அதை எடுத்து விடுவதற்கு அந்த சவுதி அரசாங்கமே தயாராக இருக்கக்கூடிய நிலையில, அதுக்கு தகுந்தாற் போல ஃபத்வாக்கள் இருக்கக்கூடிய நிலையில என்னமோ மஸ்ஜித் நபவியையே இடிக்க சொன்னதாக இவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் இந்த அவதூறு பரப்பக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இப்ப ஜன்னத்துல் பக்கி இருக்கின்றத, ஜன்னத்துல் பக்கி எப்படி இருந்தது, எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த ஜன்னத்துல் பக்கி இருந்த புகைப்படங்களை எடுத்து பாருங்க, எல்லாம் தர்கா டோட்டலா எல்லா கபர்கள் மேலையும் தர்காக்களை கட்டி வைத்து கட்டடங்களை கட்டி வைத்திருந்தார்கள். பிற்காலத்தில் எல்லாத்தையும் இடிச்சு தரமட்டமாக்கினார்கள்.
அதை என்ன செய்யறாங்கன்னா ஷியாக்கள், பாத்தீங்களா இப்படி எல்லாம் தர்கா இருந்துச்சு, இப்படி அநியாயம் பண்ணிட்டாங்களே, இப்படி இடிச்சு காலி பண்ணிட்டாங்களே என்று சொல்லி வெளியிட்டு இருக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் பாக்குறவங்க. அப்ப இதுக்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னதை இவர்கள் செய்தார்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல் பிரகாரம் இவர்கள் நடந்தார்களா? சிலர் மாற்றமா நடந்ததற்கு அப்ப இப்ப வந்து அது தொடருதுன்னா இதுக்கு நம்ம என்ன செய்கின்றது? நம்ம என்ன உள்ளதோ அதை தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அது உள்ளதை சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபர் மேல கட்டடம் எழுப்பப்பட்டது கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள் என்றால், இவர்கள் அதையே வந்து மஸ்ஜித் நபவியை இடிக்க சொன்னோம் என்று பொய் பிரச்சாரத்தை பரப்புகின்றார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளட்டும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறதுனா என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை ஃபாலோ பண்ணி நடக்கிறதுக்கு பேரு தான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறது. இதை இவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தாங்க. அவர்கள் மரணித்த நிலையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் முக்கிய சஹாபாக்கள் என்ன சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போகல என்று சொன்னார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அளவுக்கு அதிகமாக நேசித்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். முகமது முகமது நபி ஆகிய நீங்கள் உயிரோடு இருந்த பொழுது எப்படி மனம் கமழ்ந்தீர்களோ அப்படியே மையத்தாக இருக்கும் பொழுது மனம் கமழ்கின்றீர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தா போனாங்கன்றதை பதிவு பண்ணாங்களா இல்லையா? பதிவு பண்ணிட்டு சொன்னாங்க. அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தா குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் தான் ஹய்யுல் கையுமாக இருக்கின்றான். அதே நேரத்தில் முகம்மதை வணங்கக்கூடியவரா யாராவது இருந்தா விளங்கிக்கிறீங்க, முகம்மது மரணித்து விட்டார் என்று சொன்னார்களா இல்லையா? அஃபைமாத்த குத்தில, இந்த முகம்மது கொல்லப்பட்டாலோ அல்லது இவர் மரணித்து விட்டாலோ நீங்கள் வந்த வழியின் பக்கம் திரும்பி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்களா என்று அல்லாஹ் கேட்ட அந்த வசனத்தை வாசித்து காண்பித்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மேல பற்றுதல் இல்லையா? பிரியம் இல்லையா? பாசம் இல்லையா? சொல்லுங்க பாப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல வைத்த முகப்பத்தானது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடவுள் தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளக்கூடிய விதத்துல சஹாபாக்களுடைய என்ன ஓட்டத்தை ஏற்படுத்தியது. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது போன்ற வசனங்களை எடுத்துக்காட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறதுனா என்னன்னு புரிய வைத்தார்களே, இதை விளங்குங்க முதல்ல. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து கேக்குறாங்க, எங்க வாப்பா சொத்துல எனக்கு பங்கு கொடுங்க என்று. கொடுத்தாங்களா? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறாங்க தெரியுமா? நபியினுடைய சொத்திற்கு யாரும் வாரிசாக முடியாது என்று சொல்லி இருக்கின்றார்கள். இது பைத்துல் மால்ல சேர்க்கப்படக்கூடியது, சேர்க்கப்பட வேண்டிய சொத்து, உங்களுக்கு எதுவும் தரமாட்டேன் என்று சொன்னார்களே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கலை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அவங்களுடைய மகளுக்கு எதுவும் தரமாட்டேன், அவங்க வாப்பா சொத்துல என்று சொன்னார்களே, விரட்டி விட்டார்கள் என்று சொல்ல வருகின்றீர்களா?
எது அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நேசிக்கிற, அதை பின்பற்றுவதுதான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது. இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை விட்டுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபூர்ல முட்டுறதும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல வந்து நாங்க நேசம் கொள்கின்றோம் என்ற பேர்ல இந்த டூமை நேசிக்கிறதுக்கு பேர் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு மாற்றமாக ஒரு செயல் செய்யப்பட்டிருக்க அந்த செயலை நேசிப்பதற்கு பேர் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதா? பதில் சொல்லணும். அதோடு மட்டுமல்லாம பையத்துர் ரில்வான் என்று சொல்லப்படக்கூடிய குறிப்பிட்ட ஒரு மரம், அந்த மரத்தை பத்தி ரொம்ப ஃபேமஸா பேசப்பட்டுச்சு. இப்ப அந்த மரம் இருக்கா? அந்த மரத்தை காட்ட முடியுமா? உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கிறேன்னு சொல்லி அந்த மரத்தை போய் முட்டுறதா? அது அல்லாஹ்வை நேசிக்கிறதா? கிடையாது. அப்படி இதை விளங்கி கொள்ள வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய செருப்போசையை நான் வந்து சொர்க்கத்துல கேட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டுப்பட்டு நடந்தார்கள் என்று பார்க்க வேண்டுமா? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு செருப்புக்கு பவர் இருக்குன்னு விளங்குவதா? இதுதான் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதா? சிந்திக்க வேண்டும். அப்ப இப்படி நம்ம எடுத்துக்கொண்டோமே ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறதுல இந்த ஜமாத்து எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லை, அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றுவதற்கு நாம முன்னணியில நிற்கின்றோம். எத்தனை நபி மொழிகளுக்கு உயிரூட்டி இருக்கின்றோம். ஃபித்ரானா என்னன்னு தெரியுமா? தெரியாது. திடல்ல தொழுகை நடத்துவது என்றாலே என்னவென்று தெரியாது. இன்னும் ஒவ்வொரு தொழுகையிலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் ஒவ்வொரு இபாதத்துகளையும் செய்து வருகின்றோமே, இது அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளத்தை இந்த ஜமாத் உருவாக்கி இருக்கின்றத. இந்த மதுரையில் ஒரு இளைஞன் மரணித்தான, அதாவது இந்த ஜமாத்துல உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு ஒரு இளைஞன் அவ்வளவு ஈடுபாடாக இருக்கின்றான். அவன் வண்டியில போகும் பொழுது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டு வண்டியினுடைய பெடல் குத்தி அவன் உயிர் ஊசலாகக்கூடிய ஒரு நிலைமை. அப்படி உயிர் ஊசலாடக்கூடிய நிலைமையில அவங்களுடைய குடும்பத்தினர் எல்லாம் சுன்னத்துல் ஜமாத் கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப அவன் மரணிக்கக்கூடிய தருவாயில சொன்னாங்க, நான் மரணித்து விடுவேனே ஆனால் என்ன வந்து நபி வழியின் அடிப்படையில நீங்க எனக்கு ஜனாசா தொழுகை நடத்த வேண்டும் என்று அந்த இளைஞன் சொன்னானே, இப்படி உயிர் போகக்கூடிய நேரத்திலையும் நபி வழியை பின்பற்றக்கூடிய ஒரு ஜமாத் இந்த ஜமாத்து. இப்படிப்பட்ட ஒரு ஜமாத்தை பார்த்து மஸ்ஜித் நபவியை இடிக்க சொல்லிவிட்டார்கள் என்று அவதூறு பரப்பக்கூடிய அவதூறு பொய்யர்களே, அவதூறு பரப்பக்கூடிய பொய்யர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், இந்த தூதரை உயிரை விட நேசிக்கக்கூடிய ஒரு ஜமாத் இந்த ஜமாத். இந்த தூதருக்காக, இந்த தூதனுடைய கண்ணியத்திற்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஜமாத்தாக இந்த ஜமாத் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அவதூறுகளை பரப்பக்கூடியவர்கள் மறுமை என்று ஒன்று இருக்கின்றது, அதுல அல்லாஹ்வுடைய விசாரணை என்று ஒன்று இருக்கின்றது, அதுல படைச்ச இறைவன் முன்னால நீங்க நிறுத்தப்படுவீர்கள். என்னென்ன அவதூறுகள் எல்லாம் இந்த ஜமாத்தை பற்றி நீங்கள் சொன்னீர்களோ அது அனைத்திற்கும் உங்களுடைய நாக்கு உங்களுக்கு எதிராக பேசும், உங்களுடைய கை உங்களுக்கு எதிராக பேசும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே, ஹத்தா இதா மாஜாஉஹா ஷைதா அலைஹிம் சம்முஹும் வ அப்சாருஹும் வ ஜுலூதுஹும் பிமா கானு யாமலூன். அவர் முடிவிலே அவர்கள் அங்கே கொண்டு வரப்படக்கூடிய அந்த நாளிலே அவர்கள் செய்ததற்கு எதிராக அவர்களுடைய தோல் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும், அவர்களுடைய செவிப்புலன் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும், அவர்களுடைய பார்வை அனைத்தும் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அவதூறு சொல்லக்கூடியவர்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுடைய கை, உங்களுடைய நாவு, உங்களுடைய கால், உங்களுடைய தோல் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடிய அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வை பயந்த நன்மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம். வாயிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر الله.